ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மகி. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தால் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த கள்ளச்சாராயத்தில் அப்படி என்ன கலந்துருக்கு, அரசாங்கம் விற்கிற அந்த மதுவுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, இந்த கள்ளச்சாராயத்தில் ஏன் இவ்வளோ விஷத்தன்மை அடங்கியிருக்கிறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எவ்வளவுதான் சாராயத்தை பற்றி விழிப்புணர்வு மக்களிடம் தெரிவித்தாலும் பார்த்தீங்கன்னா அதை அவர்கள் கண்டு கொள்ளாமல் திரும்ப திரும்ப அதில் தான் போய் மூழ்கிறாங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, மது அருந்துவதனால நமக்கு ஏற்படுவது போதை கிடையாது. உடலில் உள்ள நரம்புகளோடு மூளை கொண்ட அந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா சற்று நேரம் மரத்து போகுது. அதாவது செயலற்று போவதை தான் நம்ம போதை அப்படின்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மந்தமான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அந்த நேரத்துலேருந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம சுற்றி நடப்பது என்னென்றே நமக்கு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம நம்ம இஷ்டத்துக்கு இருப்போம். அதாவது யார் சொன்னாலுமே அதற்கு செவி கொடுக்காமல் என்ன நடக்குது என்று தெரியாமலே மந்தமாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பல விபத்துகளும் நடக்குது, உடல்நிலையும் சரியில்லாமல் போகிறது. இந்த மது அருந்துவதனால பார்த்தீங்கன்னா முற்றிலுமே மனமும் உடலும் பாதிப்பு தான் அடையுமே தவிர எந்த வகையிலையுமே இது பயன் தரப்போவது கிடையாது. இது எவ்வளவுதான் பார்த்தீங்கன்னா மக்களிடம் சொன்னாலுமே அவர்கள் அதை புரிந்து கொள்வது கிடையாது. முத முத பார்த்தீங்கன்னா மதுபானம் அப்படிங்கிற ஒன்று எப்போ அறிமுகப்படுத்துதுன்னா, கல் அப்படிங்கிற பெயரில் தமிழகத்தில் பெரும்பாலும் மக்களால் பருகப்பட்டு வந்தது தான். அப்படி பருகப்பட்டு வந்த இந்த கல் இரு வகைப்படும். ஒன்று பனங்கல், மற்றொன்று தென்னங்கல். இவை இயற்கையாகவே கிடைக்கப்பட்டதால் அவற்றால் மக்களுக்கு தங்களுக்கு ஆபத்து இருக்காது என்று நம்பி அதை குடித்து வந்தனர். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் பலருக்குமே கல் போதை போதாமல் அப்போ இந்தியாவை பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலத்தில் அவர்கள் அந்த நாட்டில் உள்ள அந்த மதுக்களை நம்மளுடைய நாட்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வாங்கி பருகும் பொழுது இறந்துமே போயிடுதாங்க. அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் இந்தியாவில் நடக்குது. ஆனாலுமே அதை பொருட்படுத்தாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா அதற்கு அடிமையாகி குடித்து கொண்டு மரணித்து கொண்டு தான் இருக்கின்றனர். அதற்கப்புறம் என்ன ஆகிருதுன்னா, இந்தியாவை விட்டு ஆங்கிலேயர்கள், அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வெளியே போயிருந்தாங்க. ஆனால் இந்த மது அப்படிங்கிற அந்த போதை வஸ்து பார்த்தீங்கன்னா மக்களிடமிருந்து போகலை. அதை பருகணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான். அந்த போதைக்கு அடிமையானதுனால பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதை குடித்து குடித்து மடிந்து தான் போகிறாங்க. இதை இந்திய அரசாங்கம் பார்க்கறதுனால என்ன பண்ணுது, தங்களுடைய வருவாய்க்காக அவர்களே அந்த மதுபானங்களை தயாரித்து விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அரசாங்கம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு விற்பனை அப்படிங்கிறது ஆகவில்லை. மக்களோ தனியார் மதுக்கடையிலேயே நாடினர். அதாவது கள்ளச்சாராயம் அப்படிங்கிறதையே அவர்கள் குடிக்க ஆரம்பித்தனர். அதனால் அரசாங்கம் தனியார் மதுக்கடைகளை இழுத்து மூட ஒரு வார்த்தையை பயன்படுத்த தொடங்கியது. அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம். இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டது. ஆனால் குடிக்கின்ற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து விடுபட முடியலை அப்படிங்கிறதுனால மக்களோ குடிக்காமல் இருக்க முடியவில்லை. அதனால் அரசாங்க மதுபான கடைகளை அவர்கள் நாடினர்.
இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெருமையாக மாறிடுச்சு. அதை ஸ்டேட்டஸ் எடுத்து போடுவது, பந்தா காட்டுவது இப்படிங்கிற மாதிரி ஆனதுனால பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம் என்பது ஒரு தனி மனித கலாச்சாரமாகவே கருதப்படுகிறது இந்த காலத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பின்விளைவுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத அவர்கள் சிந்திப்பது கிடையாது. ஒருவனுடைய குடிப்பழக்கம் பார்த்தீங்கன்னா அவனது குடும்ப பொருளாதாரத்தை பாதிக்கிறது, அவனது மனைவியை பாதிக்கிறது, குழந்தைகளை பாதிக்கிறது, சுற்றத்தார் உறவினர்களை பாதிக்கிறது. இவ்வாறு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தையே பாதிக்கும் குடிப்பழக்கம் எப்படி தனி மனித கலாச்சாரமாகும்? அப்படி குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கான காரணத்தை இந்த காலத்தில் சொல்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி, மனக்கவலையை மறக்க, பொழுதுபோக்கு ஜாலிக்காக, உடல் வலியை போக்க, சுறுசுறுப்பிற்காக, தைரியத்திற்காக. அதற்கு ஒரு காரணம் வேறு சொல்வது உண்டு. இவ்வாறு பார்த்தீங்கன்னா பலர் பல காரணங்களை சொன்னாலுமே பொதுவாக உள்ள காரணம் கவலையை மறப்பதாகவே உள்ளது. அதுவும் இந்த காலத்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பல போதை வஸ்துகளுக்கு இந்த காலத்திலே அடிமையாகி விடுகின்றனர். மது பழக்கத்தை தவிர்த்து மற்ற பழக்கங்களுக்குமே போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகின்றனர். இவ்வாறு குடிப்பதனால, தொடர்ந்து குடிப்பதனால என்ன ஆகுதுன்னா மூளையின் செயல்பாடு குழம்பி போகிறது. ஒழுக்க நெறிமுறை அப்படிங்கிறது தவறி நடக்க வழிவகுக்கிறது. மரியாதை குறைவாக பேச்சை செய்வதோடு எந்த பெரிய குற்றத்தையுமே செய்ய மனிதத்துவத்தை துணையாக இந்த மது நடத்துகிறது. இன்று நாட்டில் நடைபெறும் அதிக குற்றங்கள் பார்த்தீங்கன்னா மதுவின் துணையோடு தான் நடப்பவை தான். குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிக பங்கு வகிப்பது இந்த மது தான். ஏன்னா குடிச்சிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாத பட்சத்தில் அருகில் யார் நிற்கா அப்படிங்கிறதே தெரிவது கிடையாது. அதனால் நிறைய தவறான பழக்கங்களும் பார்த்தீங்கன்னா இவ்வாறு நடக்கிறது. அப்படி அறிவுகெட்ட ஆண்கள் தான் குடிக்கிறார்கள் என்று நினைத்தால் பெண்களுமே தொடங்கிவிட்டார்கள். ஆணும் பெண்ணும் குடிகாரர்களாக இருந்தால் அந்த குடும்பத்தின் நிலை மிக மோசமாகி விடுவதோடு அந்த குடும்பத்தின் எதிர்கால சந்ததியினராகிய குழந்தைகளுமே பாதிக்கிறார்கள். மது பழக்கத்தால் ஒழுக்கக்கேடும், அந்த ஒழுக்கக்கேட்டால் சமுதாய சீரழிவுமே ஏற்படுகிறது. குடிப்பழக்கம் அநாகரிக உச்சத்தின் தொடக்கமாகவே அமைகிறது. இப்போ ஆடம்பர செலவாக பார்த்தீங்கன்னா மதுவிற்காக சம்பாதித்த பணமெல்லாம் போக உயிரை காலன் பறிக்க கலங்கி நிற்கும் குடும்பங்களும் பார்த்தீங்கன்னா பல கோடி கணக்கான பேர் இருந்து கொண்டு தான் இருக்கின்றனர். இவ்வாறு பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்துக்களால் பல உயிர்கள் மடிந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஏன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால தான். இதனால் இவ்வளோ பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிறத சிந்திப்பதே கிடையாது. நாம் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு அவர்கள் செய்வதனால மற்றவர்கள் அதை பாதிப்புக்குள்ளாகிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிவது கிடையாது. தானும் பாதிப்புக்கு ஏற்பட்டு மற்றவர்களையும் சங்கடத்துக்குள்ளாக்குவது இந்த மது பழக்கம் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து விட்டு குடிப்பதை நிறுத்திவிட்டு வாங்குவதை நிறுத்திவிட்டாலே பார்த்தீங்கன்னா விற்பவர்கள் தன்னாப்பில் அடங்கி விடுவார்கள் அப்படிங்கிறதான்.
ஏன்னா விற்பவர்களை நம்ம குறை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா வாங்கி நம்ம குடிக்கத்தான் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் விற்பவர்களை குறை சொல்கிறதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவர்கள் மீது தப்பு தான். ஆனால் நாம் நிறுத்தி விட்டால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்குவதற்கு ஆளே கிடையாது அப்படிங்கிறதான். இப்போ கள்ளச்சாராயத்திற்கும் அந்த அரசாங்கம் விற்கின்ற அந்த மதுபாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எதனால் அரசாங்கம் விற்கிற அந்த மதுவை காட்டிலும் கள்ளச்சாராயத்தில் இவ்வளவு உயிரிழப்புகள் உடனே ஏற்படுகிறது அப்படிங்கிறதையும் இதில் தெரிந்து கொள்ளலாம். மதுவை காட்டிலும் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் அப்படிங்கிற ஒரு நச்சுத்தன்மை அதிகமாகவே இருக்கின்றது. மெத்தனால் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படும் சாராயம் கள்ள சாராயம் ஆகும். மெத்தனால் அப்படின்னா மெத்தில் ஆல்கஹால். மரத்தினுடைய கட்டைகள்ல இருந்து தயாரிக்கப்படுகிறது தான் இந்த மெத்தனால். மரத்தில் உள்ள சில கார்போஹைட்ரேட்கள் மெத்தனால் உருவாக காரணமாக இருக்கின்றன. மெத்தனாலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எத்தனாலை விட, அதாவது அரசாங்கம் விற்கின்ற அந்த மதுவை விட அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது. மெத்தனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்களில் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டது. இதனை மதுபானம் போல் அருந்தினால் கண் பார்வை தெரியாமல் போக வாய்ப்புள்ளது. அதாவது வண்டிகளுக்கு எரிபொருளாக பயன்படுத்தின ஒரு பொருளை கள்ளச்சாராயத்தில் கலந்து குடித்தா என்னவாகும்? அப்போ உடல்நிலை எவ்வளவு மோசமாக போகும், உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இதனை பார்த்தீங்கன்னா முறைப்படி மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு அப்படிங்கிறது யாருமே தெரிவிப்பது கிடையாது. அரசாங்கம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிப்பது உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறத தெரிவிக்கும். அது உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறத தெரிவித்தாலுமே அதை யாருமே குடிப்பது கிடையாது. இப்படி இருந்து இவ்வளோ உருவாகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொருத்தருமே அறிந்து அதை அந்த குடிப்பவர்களிடம் வற்புறுத்தி கூறும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவர்கள் மீண்டு வருவார்கள். மெத்தனாலை காட்டிலும் பார்த்தீங்கன்னா எத்தனால், அதாவது அரசாங்கம் விற்கின்ற அந்த மது பாட்டில்களில் பார்த்தீங்கன்னா பாதிப்பு அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அதனாலையும் பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும், ஆனால் அதில் மெதுவாக ஏற்படும். ஆனால் இந்த மெத்தனால் பார்த்தீங்கன்னா உடனடியாக தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கின்றது. அப்போ நம்ம சாதாரண அந்த அரசாங்கம் விற்கின்ற அந்த மது பாட்டில்களை குடிக்கிற அதே போல் இந்த கள்ளச்சாராயத்தை ஒருவர் அதிகமாக பருகும் பொழுது என்ன ஆகிறதுனா உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. ஏன்னா இதோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தாலுமே இது கம்மியான ரேட்டு கிடைக்குன்னு எல்லாருமே இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்துகிறார்கள். அப்போ கம்மியான ரேட்டில் கிடைக்குன்னா நிறையா வாங்கி அவர்கள் குடிக்கும் பொழுது என்ன ஆகிறதுனா இதனால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. அரசாங்கம் விற்கின்ற அந்த மதுபாட்டுகளை பார்த்தீங்கன்னா அது நிறையா ப்ராசஸ்லாம் நடக்கும். அது எத்தனால் அப்படிங்கிற எத்தியல் ஆல்கஹால், அதாவது தானிய ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. இதனை வெறும் ஆல்கஹால், அதாவது மது அருந்துவதற்கான ஆல்கஹால் என்றும் அழைப்பார்கள். பெரும்பாலும் பழச்சாறுகளின் நொதித்தல் மூலம் எத்தனால் உற்பத்தி செய்யப்படுகிறது.
புளிக்க வைக்கப்பட்ட சாற்றை சீல் செய்யப்பட்ட பாட்டில் அடைத்து சேமித்து வைக்கிறார்கள். அதாவது கரும்பு, சோளம், கோதுமை, கம்பு மற்றும் பார்லி போன்ற தானியங்கள்ல எத்தனால் பொதுவாக தயாரிக்கப்படுகிறது. இயற்கையாகவே தயாரிக்கப்படும் ஒயின்கள் போலவே எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. இது குறைவாக எடுத்துக்கொண்டால் போதையும், அதிகமாக எடுத்துக்கொண்டால் உடல் ரீதியாக கடும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். எனினும் இதை போதை தரும் வஸ்துவாக மட்டுமே பயன்படுத்துகிறது. இப்போ சுருக்கமாக மதுவுக்கும் அரசாங்கம் விற்கின்ற அந்த மதுவுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் விளக்கம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் ரொம்ப எளிது. ஆனால் அதில் அதிக நச்சுத்தன்மை உடையதுனால அதை பருகுனா, அதிகமாக பருகுனால உயிரிழப்பு ஏற்படும். ஆனால் அரசாங்கம் தயாரிக்கின்ற அந்த மது பார்த்தீங்கன்னா தாவர வகையை சார்ந்த அந்த கழிவுப் பொருட்கள்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா போதை அப்படிங்கிறது வரும், பாதிப்பு அப்படிங்கிறது மெதுவாக ஏற்படும். இரண்டுமே பார்த்தீங்கன்னா கெடுதல் தான் மனிதனுக்கு. அந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெடுதல். இந்த மது அப்படிங்கிறது மனிதனுக்கு போக போக ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி இருக்கின்றது தான். அரசாங்கம் இதை என்ன பண்ணுதுன்னா, பாதிப்பு இல்லாத வகையில் அந்த போதை வஸ்து பயன்படுத்துகிற மாதிரியே மக்களை கொண்டு போய் இதற்கு ஒரு அடிமைத்தனமாக்கி அப்படியே பயன்படுத்துகிறாங்க. மக்களாக தயாரிக்கப்பட்ட அந்த கள்ளச்சாராயத்துக்கு பார்த்தீங்கன்னா இவ்வாறு மரப்பட்டைகளை பயன்படுத்துவதனால அதிலிருந்து வருகின்ற அந்த நொதித்தன்மை பெட்ரோலிய நாப்தலிலிருந்து இந்த வகையான நச்சுத்தன்மை ஏற்படுத்தி உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் அரசாங்கம் விற்கிறத வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்ல வரல. இரண்டுமே பார்த்தீங்கன்னா உயிருக்கு ஆபத்து தான். இது பார்த்தீங்கன்னா போதை ஏற்படுத்துங்கிற வகையில் நடப்பது என்னன்னே தெரியாமல் நம்மளையும் பாதித்து சுற்றி இருப்பவர்களையும் பாதிப்புக்குள்ளாக்குகிறது. அதனால் இரண்டையுமே தவிர்த்து விடுவது நல்லது தான். கள்ள சாராயமாக இருக்கட்டும், மது பாட்டில்களாக இருக்கட்டும், இரண்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டு போதை வஸ்துக்களுமே மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது தான். குடிக்கின்ற மக்கள் பார்த்தீங்கன்னா தெரிந்திருந்தால் என்றோ மதுக்கள் அப்படிங்கிறது ஒளிந்திருக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கட்டத்தில் ஏமாந்தோ விரக்தியிலேயோ இவ்வாறான போதை வடிமைகளுக்கு ஆளாகின்றனர். ஆனால் அதே போல் அதே பாதிப்புக்குள்ளாக்குன்னு இன்னொரு மனிதன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி செய்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து போகிறான். இன்னொருத்தன் என்ன செய்கிறான், இவ்வாறான போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை முழுவதுமாக பாதித்துக் கொள்கிறான். இது புரிந்து கொண்டு அடுத்து என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்து கொண்டு போகணுமே தவிர இவ்வாறான தீய பழக்கங்களுக்கு நம்ம ஆளாகக்கூடாது அப்படிங்கிறது தான். தொடக்கத்தில் அதாவது அந்த மதுபானத்தை குடிக்க ஆரம்பிக்கிறவன் பல பேர் சுற்றி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கூட இருப்பவர்கள் இவ்வாறான விஷயங்கள் உங்களை ஈடுபடுத்துகிறாங்கன்னா அவர்களுடைய நட்பை பார்த்தீங்கன்னா தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது.
அவர்களோடு நட்பு வைத்திருப்பதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக தவிர்த்து விட்டு வேறு ஒரு சூழ்நிலையை நம்ம தேடி செல்லணுமே தவிர, அதாவது அடிச்சு பாடுறா, ட்ரை பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்கிறான்ட்டு நீங்களும் செய்வதனால பார்த்தீங்கன்னா அது காலப்போக்கில் உங்களையே பெரிய அடிமையாகிவிடும் அப்படிங்கிறது தான். ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சோண்டு குடிக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த போதை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். அப்படியே காலப்போக்கில் குடிக்க குடிக்க அவர்களுக்கு அந்த போதையானது அவர்கள் முதல்ல குடிக்க ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த நிலையில் அவர்களுக்கு அந்த போதை எட்டாது. அப்போ இன்னும் குடிக்கணும் குடிக்கணும்னு மேலும் மேலும் ரொம்ப குடிக்க போய் பொருளாதாரமும் பாதிக்கிறது, உடல்நிலையும் பாதிக்கிறது, எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதிப்புக்குள்ளாகிறது அப்படிங்கிறது தான். அதனால் முதலையே திருந்தணும் அப்படின்னு நினைத்து விட்டீர்கள் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மாற்றங்களை உங்களுக்குள்ளே உண்டு பண்ணணும். எந்த ஒரு போதை வஸ்துகளுமே, சிகரெட்டாக இருக்கட்டும், புகையிலை, ஆன்சி, இப்படி எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். பழங்களை, நல்ல நல்ல பழங்களை சாப்பிடுங்க, நல்ல நல்ல அதாவது சத்துள்ள பொருட்களை சாப்பிடுங்க. இப்படியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்து நம்ம கூட இருக்கின்ற குடும்பத்தார்கள் அவர்களுடைய நிலைமையை யோசிக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சந்தோஷத்துக்கு நான் இப்படி தான் இருப்பேன்னா வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அழிந்து தான் போகும். இது புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்குமே இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிந்தளவு பார்த்தீங்கன்னா குடிப்பவர்களாக இருந்தாலுமே அதை நிறுத்தி கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். குடிக்கிற அந்த சமயத்தில் நல்ல சத்தான பொருட்களை சாப்பிடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தோடு நிறைய செலவிடுங்க. நல்ல ஒரு நல்ல வார்த்தைகளை நல்லா பேசுகின்ற நல்ல நட்புகளை நாடி செல்லுங்கள். அவ்வாறு போதை வஸ்துகளை பயன்படுத்த சொல்கின்ற அவ்வாறான நட்புகளை பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பந்தா பெருமைக்காகத்தான் இவ்வாறு சுற்றி கொண்டு இருப்பது. தண்ணி அடிச்சிட்டா போதும், தான் தான் பெரிய அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உடல்நிலை, மனநிலை, தான் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே சிந்தித்து பார்த்து தொடுவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா மதுவை தொடும் பொழுது ஒரு கணம் நம்ம சிந்தித்து பார்க்கணும், எவ்வளோ உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது. விற்பமே விற்றுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எது வேண்டுமானாலும் குடித்து விடலாம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் அறிவோடு செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற அந்த கருத்தோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.